Okay, good morning Kalyanakumar. எதுக்கு சாரி? டீசென்ட் லைவ் தாங்க இருக்கும். அங்க வந்து பாருங்க, என்ன டீசென்ட் லைவ்னு சொல்றாங்களே, என்ன எப்படி இருக்கும்னு வந்து பாருங்க. பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணி பாருங்க, இல்லாட்டி கேன்சல் பண்ணிக்கோங்க, உங்க விருப்பம். நல்லா இருக்கிறேன் அக்கா. மணி 7:55 ஆயிடுச்சு. சரி முடிச்சுக்கலாம் லைவை. கணேஷ், சிவா எல்லாருக்கும் எல்லாரும் பாய் சொல்லிடுங்க. வேற யாருக்குன்னா விருப்பம் இருந்தா பாய் சொல்லிக்கோங்க எல்லாருக்கும். செந்திலப்பா வணக்கம், வாங்க, நல்லா இருக்கீங்களா? சிவாய நமக, திருச்சிற்றம்பலம். பாப்பா தூங்குறா, இப்போதோ ஸ்கூலுக்கு கிளப்பணும்ப்பா. தூங்குறா. நல்லா இருக்கீங்களாப்பா? ஏன் ரொம்ப நாள் லைவ் வர மாட்டீங்க? பாய் ஒர்க்கு சாரி அக்கா. ஓகே பாய், சாப்பிடணும்ப்பா. வேணாம் வேணாம், ஐயோ பரவாயில்ல ஜேகே குரூப்ஸ் ப்ரோ, வேணாம் வேணாம். அதுக்காக நீங்க சென்னை கிளம்புறவங்களுக்கு கொடுத்து அனுப்பணுமா? அச்சச்சோ, அதெல்லாம் வேணாம். கேட்டதே ரொம்ப சந்தோஷம், உங்க அன்பே போதும். லைவுக்கு வந்து மேரேஜ் ஆச்சுன்னா ஒரு 1000 ரூபாய் சூப்பர் சாட் பண்ணவும் விருப்பம் இருந்தால். லைவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னா 1000 ரூபாய் சூப்பர் சாட் பண்ணுங்க விருப்பம் இருந்தான்னு சொல்றாங்க. ஓகே, செல்லமே செல்லம் சொல்றாங்க. காலையில தெய்வ கடாட்சியமா இருக்கீங்க. Thank you Kalyankumar. நல்லா இருக்கிறேன், நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா சாமி? கொஞ்சம் வேலை. பரவாயில்ல பரவாயில்லப்பா, பரவாயில்ல. ஃப்ரீயா இருக்கும் போது வாங்க சரியா? நல்லா இருக்கா சாமி? அம்மா எப்படி இருக்காங்க? என்ன சாப்பிட்டீங்க? Because you are in Chromepet I asked. Okay okay Subi, no problem. But எனக்கு தெரியாது, எனக்கு பார்த்துருக்கலாம், பட் ஸ்ட்ரீட் நேம்லாம் கரெக்டாக தெரியல. மீண்டும் ஒரு லைக் சந்திப்போம். ஓகே பாய் கணேஷ் அப்பா, பாய். சரி வாங்கி போங்க சிஸ்டர். சும்மா அவர் சொல்றாரு அண்ணா. நானா பார்த்து வைக்க போறேன், உங்களுக்கா தானே கல்யாணம் ஆக போகுது. சாரி அக்கா. பாய் சொல்லிட்டாரு. கணேஷ் பாய் சொல்லிட்டாரு. சிவா இருக்கீங்களா இல்லையா? எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கோங்க. வேற யாராச்சும் யாருக்காவது பாய் சொல்லணும்னா சொல்லிக்கோங்க. அருண் தமிழ் ஹாய். நர்மு பாய் அக்கா. சிவா, கணேஷ், அனைத்து நண்பர்களுக்கும் பாய். வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கீங்க. ஓகே ஓகேப்பா. டிஃபன் சாப்பிட்டீங்களா? டேக் சம் வாட்டர். லைவ் முடிக்க போறேன் சுபி. டேக் சம் வாட்டர் வேணாம். Take some water, humble request வேணாம். சும்மா சொன்னேன் ப்ரோ, ஜேகே குரூப்ஸ் ப்ரோ, சும்மா சும்மா. யாமில் bye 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 to my sweetheart.
யாமிலுக்கெல்லாம் பாய் சொல்றீங்களா கணேஷ் நீங்க? அந்த அளவுக்கு ஆயிட்டீங்களா நீங்க? நர்மதா, கணேஷ், சுபி அண்ணே எல்லாத்துக்கும் பாய். வணக்கம். சரிடா, லைவ் முடிக்கிற டைம்க்கு வந்திருக்கேன். ஆமா ஆமாப்பா, நைட் 8 மணிக்கு ஃப்ரீயா இருந்தா வாங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில 7 மணிக்கு வாங்க. சரிங்களா? ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க. 2 மினிட்ஸ் இருக்கு. எனக்கு ஒரு ஹெல்ப். என்ன ஹெல்ப் சொல்லுங்க my sweet heart. Correct time தான் அனுப்புவார் கணேஷ் வந்து. Subbu Tamil, thank you, have a nice day. Okay, இது வரைக்கும் பொறுமையாக லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எல்லாரும் சாப்பிடுங்க, பத்திரமா போங்க. மழை வந்தால் ரெயின் கோட் எடுத்துகிட்டு போங்க. வண்டி ஓட்டுறவங்க ஹெல்மெட் போட்டு போங்க. பயமாக இருக்குது, பார்த்து போங்க வண்டியில் போகிறவங்க. ஜெகதீஷ் ஹாய்ங்க. ஓகே, டேக் கேர், பாய் எல்லாருக்கும். நைட் 8 o'clock live இருக்குது, மறக்காமல் வந்துருங்க லைவுக்கு. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அருள்மணி அக்கா, இந்த லைவ் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக வாழவும் அவர்களுக்கு செல்வங்கள் கிடைக்கவும் எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றிப்பா, நன்றிப்பா. கால்மி சந்தோஷ், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? லைவ் முடிக்கிற டைம்ல வந்திருக்கீங்க. Any makeup humble request. இப்படிதான் எப்பவுமே வரேன். எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுவேன்னா ஐலைனர் போடுவேன், லிப்ஸ்டிக் போடுவேன். அது எனக்கு பிடிக்கும். அது போட்டால் கொஞ்சம் அழகா இருக்க மாதிரி அது போடுவேன். மற்றபடி வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன் சுபி. Okay, bye all, see you.